யாராவது வீட்டில் காசு வச்சுருக்கீங்களா இல்லை ரெட்டியாக யாரும் காசு வச்சிருக்க மாட்டாங்க ஆனால் நோய் சொல்லிட்டு வராது திடீர்னு வரும் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தடுப்பணும் ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியார் என்று அந்த காலத்திலே சொல்ல சொல்லி வள்ளுவரிலேருந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க அதை கடைபிடிப்பது அது க முக்கியமாக அது செய்யறது யாருன்னா அரசாங்கம் செய்யணும் கொள்கைகள் பல கொள்கைகள் கொண்டு வரணும் பிள்ளைகளுக்கு இளைஞர்களுக்கு பெண்களுக்கு கட்டமைப்புகள் நடக்கிற இடம் நிறைய உருவாக்கணும் சைக்கிள் ஓட்டுற இடம் நிறைய உருவாக்கணும் பூங்காக்கள் நிறைய உருவாக்கணும் அது இடம் இருந்தா நிச்சயமா எல்லாம் வாக்கிங் போவாங்க காலையில இல்ல மாலையில போவாங்க திண்டிவனம் சொந்த ஊர் அங்க பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே இடம் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கர் இப்படி காடு பாம்பு கிம்பு எல்லாம் உள்ள இருந்தது நான் ரொம்ப நாளா பார்த்தேன் என்னடா இவ்வளோ காடா இருக்குது எதுக்கு எதுக்கிட்ட பயன்படுதுன்னு அப்புறம் நான் எவ்வளோ சொல்லி சொல்லி ஒன்று நடக்கல அப்புறம் அமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் தான் கூப்பிட்டு வச்சு சொன்னேன் நான் இதுக்கு சுத்தப்படுத்தி ஒரு வாக்கிங் ட்ராக் சுத்தி போடுங்கன்னு சுத்தப்படுத்தி ஒரே மாசத்துல பண்ணாங்க சுத்தப்படுத்தி வாக்கிங் ட்ராக் போட்டாங்க அங்க எனக்கு ஒரு நாள் காலையில போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பெண்கள் நடந்துட்டு இருக்கிறாங்க திண்டிவனத்துல பெண்களை வீட்டு விட்டு வர மாட்டாங்க ஆனா அந்த வாக்கிங் ட்ராக்ல பெண்கள் நாற்பது ஐம்பது பேர் காலையில மாலையில இன்னும் அதிகமா நடந்துட்டு இருக்கிறாங்க அப்போ இருந்ததுன்னா பயன்படுத்துவாங்க இல்லை இன்னைக்கு வெளியில போறதுக்கு இல்லை பயமா இருக்குது பிரச்சனை இருக்குது அவன் இப்படி அவன் இப்படி பண்ணி நல்ல பாதுகாப்பான கட்டமைப்புகளை அரசாங்கம் உருவாக்கணும் உருவாக்கணும் ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதுக்கு தீர்வு காண்றது இது முக்கியமான எவ்வளோ தீர்வுகள் இதெல்லாம் இது போன்ற ப்ரிவென்ஷன் ஏன்னா அது அரசாங்கத்தின் நாளைக்கு நிதி அதிகமாக இருக்கும் எல்லாத்துக்கும் வந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடிய தடுக்கிறது தான் அது முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும்